அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் Azarudeen, M two Y student. சொந்த ஊர் Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் என் சொந்த ஊர். எம் டூ ஒய்யில் கோச்சிங் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா சொல்லித்தராங்க. எந்த லாங்குவேஜ்னாலும் பிரச்சனை இல்லை, நல்லா சொல்லித்தராங்க. ட்ரெயினருமே நல்லா பர்ஸ்னலாகவுமே நல்லா நம்ம டவுட்டு எதாக இருந்தாலுமே நல்லா என்ன டவுட்டு எப்படி கேட்டாலுமே அவங்க சொல்லித்தராங்க. எக்ஸாம் வைஸாகவும் சரி, மற்றபடி பர்ஸ்னலாக என்ன கோர்ஸ் எப்படி பண்ணலாம் என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது பர்ஸ்னலாகவும் நல்லா சொல்லித்தராங்க, பிரச்சனை கிடையாது. அது போக கன்சல்டன்சி தனி குரூப் வச்சுருக்காங்க. அந்த இதில் நான் கோர்ஸ் முடிச்சோன்னே அதில் ஆட் பண்ணி விட்டாங்க. அதில் எனக்கு ஒரு நாளைக்கு இப்போது நாலுலேருந்து அஞ்சு மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது எங்கே வேக்கன்ட் இருக்குது, என்ன ஏது, அது இங்கே லோக்கலு இந்தியாவும் சரி அப்ராடும் சரி எல்லாமே மொத்த ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ஆறு மெசேஜ் வந்துடுது. அஞ்சாறுக்கு மேலே தான் வருது. வேக்கன்சி எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு நல்லா இருக்குது, நல்லா சொல்லித்தராங்க, நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. நானும் நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறேன். இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சேரணும்னா நல்ல விதமாக சேருங்க. நல்லா கோச்சிங் நல்லா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நல்ல விதமாக நடக்கும்.